நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய படையப்பா படத்தோட ரீ ரிலீஸ் குறித்து ரோகிணி சில்வர் ஸ்க்ரீன்ல இருந்து மனம் திறந்து ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யாராலுமே இது முடியாது, தலைவர் Superstar Rajinikanth அவர்களை தவிர வேறு யாராலும் இதை நிகழ்த்த முடியாது அப்படின்னு சொல்லி ஃபயர் விட்டுருக்காங்க. அது மட்டுமல்ல, ஞாயிற்றுக்கிழமை இரவு காட்சி அரங்கு நிறைந்த கூட்டம், குடும்பங்கள் தங்கள் இருக்கைகளை விட்டு எழுந்து திரையின் முன்புறம் கூடி ஒரு திருவிழா போல நடனமாடுவது, இதை வார்த்தைகளால் விளக்க முடியாது. ரோகிணியில் மட்டுமே இதை உணர முடியும். இது சினிமா அல்ல, இது தலைவர் சம்பவம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு அதிரடியான ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க. ஒரு நடிகருடைய படம் வருதுன்னா ரசிகர்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும். ஆனால் ரசிகர்கள், பொதுமக்கள், ஏன் தியேட்டர்காரங்களுக்கும் கொண்டாட்டம் அப்படின்னா அது Superstar Rajinikanth அவர்களுடைய படத்துக்காக தான் இருக்க முடியும். ஐம்பது வருடங்களாக தலைவர் Rajinikanth அவர்கள் இதை நிகழ்த்தி காட்டிகிட்டே தான் இருக்காங்க. அவருக்கான அந்த கூட்டம் அன்பால் தானாக சேர்ந்த கூட்டம், அது என்றைக்குமே மாறாது. இந்த கூட்டம் எப்போதுமே தலைவருக்காக வந்துக்கிட்டே தான் இருக்கும்.